அனைவருக்கும் வணக்கம். ஔவையாரின் நல்வழி பாடல் பதினான்கு. மானத்தோடு வாழ வேண்டும். பிச்சைக்கு மூத்த குடி வாழ்க்கை பேசுங்கால் இச்சை பல சொல்லி இடித்துண்கை சீச்சி வயிறு வளர்க்கைக்கு மானமழியாது உயிர் விடுகை சால உறும். விளக்கம்: அடுத்தவங்க கிட்ட போய் பிச்சை கேட்டு வாங்கிறது கேவலமானது. அதை விட கேவலம் மற்றவரை உதட்டளவில் புகழ்ந்து பேசி அதனால் அவர்களை மகிழ்வித்து, அது அவங்களுக்கு தெரிஞ்ச பிறகு அவங்க நம்மளை நிறையவே பேசுவாங்க, நிறைய திட்டுவாங்க. அப்படி பேசி முடித்த பிறகும் அவங்க கொடுக்குறத வாங்கி சாப்பிட்றது ரொம்பவும் கேவலமானது. அது அப்படியெல்லாம் உயிர் வளர்ப்பதை விட தன்மானம் கெடாமல் இறந்து போவதே மிக மேன்மையானது அப்படின்ட்டு அம்மா சொல்லியிருக்காங்க. அடுத்த பாடல் மந்திர பெருமை. சிவாய நம என்று சிந்தித்து இருப்போர்க்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை. உபாயம் இதுவே மதியாகும், அல்லாத எல்லாம் விதியே மதியாய் விடும். விளக்கம்: சிவபெருமானின் ஐந்தெழுத்து மந்திரமான சிவாய நம அப்படின்ற அந்த மந்திரத்தை தியானித்துட்டே இருக்கிறவங்களுக்கு ஒரு நாளும் எப்பயுமே துன்பம் ஏற்படாது, ஆபத்து எதுவும் வராது. நம்ம துரத்திக்கிட்டு இருக்கிற விதியை வெல்ல சிறந்த வழி இந்த சிவாய நமம் சொல்கிறது தான். இது மிக சிறந்த மெய்யறிவும் ஆகும். இவ்வாறு சிவா சிவனை தியானம் செய்வது அல்லாத மற்ற அறிவுகள் யாவும் விதிப்படியே ஆகும் என்று குறிப்பிட்டிருக்கிறார். அருமையான செய்யுள், அருமையான விளக்கம். நன்றி. இரா Kalaiyarasi, பாப்பிரெட்டிப்பட்டி, தருமபுரி மாவட்டம்.